அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் மாதம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை சிவராத்திரி வருதுங்க. அந்த சிவராத்திரியில் வழிபட்டால் என்ன பலன், அந்த சிவராத்திரி ஏன் நம்ம அன்னைக்கு கண் விழிச்சு விழித்திருந்து சிவனுக்காக நம்ம காத்திருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே சிவபெருமானை கௌரவிக்கும் வகையில் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகைன்னு சொல்லலாங்க. இந்த நாள் சிவனோட திருமண நாளை குறிக்கிறதுன்னு சொல்லலாம். இது ஒருவரோட வாழ்க்கையில் இருளையும் அறியாமையும் போக்க பிரார்த்தனை செய்யப்படுகின்ற ஒரு பண்டிகைன்னு சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த மங்களகரமான நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானை கௌரவிக்கும் ஒரு பண்டிகை. இது சிவனோட இரவு என்று அழைக்கப்படுகிறது. இது பெரும்பாலான இந்திய மாநிலங்களில் கொண்டாடப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா பால்குன் மாதத்தில் அமாவாசையின் பதினாலாம் தேதி இரவு வருகிறதுன்னு சொல்லலாங்க. இது ஆங்கில நாட்காட்டியின்படி மார்ச் மற்றும் பிப்ரவரி மாதங்களுடன் ஒத்துப்போகிறது. பக்தர்கள் வந்து இரவும் பகலும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறாங்கன்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரியில் விரதம் இருந்தால் என்ன முக்கியம், ஏன் அப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டதுன்னு ஒரு சொல்லலாங்க. இது உண்ணாவிரதம் மற்றும் தியானம் மூலம் இருள் மற்றும் வாழ்க்கையின் தடைகளை வென்றதை குறிக்குதுன்னு சொல்லலாம். இந்த மங்களகரமான சந்தர்ப்பம் சிவபெருமான் மற்றும் சக்தி தேவியோட தெய்வீக சக்திகளோட சங்கமத்தை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் பிரபஞ்சத்தின் ஆன்மீக சக்திகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அனுசரிப்பு என்பது உண்ணாவிரதம் இருக்கின்ற இருப்பது சிவபெருமானை பற்றிய தியானம், சுய பரிசோதனை, சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவித்தல் மற்றும் சிவன் கோயில்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியிருக்குன்னு சொல்லலாம். பகல் நேரத்தில் கொண்டாடப்படும் பெரும்பாலான பண்டிகைகளாக சொல்லப்படுகிறதுங்க. அதே மாதிரி சிவராத்திரி இரவில் கொண்டாடப்படும் ஒரு தனித்துவமான பண்டிகைன்னு சொல்லலாம். மகா சிவராத்திரி பூஜையானது அதிகாலையே தொடங்குதுன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் வந்து சூரிய மு உதயத்திற்கு முன்னாடியே குளிச்சுட்டு புதிய ஆடைகளை அணிந்துட்டு சிவன் கோயிலுக்கு செல்றது வழக்கமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் பெண்களுக்கு விதிவிலக்கான முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அவர்கள் பாரம்பரிய மகா சிவராத்திரி பூஜையில் தண்ணீர், பால், பெல் இலைகள் மற்றும் பெர் அல்லது ஜீப்பழம் போன்ற பழங்களை தூபக்குச்சிகளுடன் சேர்த்து பங்கேற்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அவர்கள் வந்து சிவலிங்கத்தை சுற்றி மூன்று அல்லது ஏழு சுற்றுகள் சுற்றி வராங்க. அதை தொடர்ந்து பால் ஊற்றி இலைகள், பழங்கள் மற்றும் பூக்களை அன் அர்ப்பணிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க.
மகா சிவராத்திரிக்கு பூஜை செய்யும் பொருட்கள் ஒவ்வொரு தனி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்துவமான பொருளை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. சிவலிங்கத்தை தண்ணீர் மற்றும் பாலால் குளிப்பதோடு பெல் இலைகளை காணிக்கையாக வைப்பதோ ஆன்மாவை சுத்திகரிக்கப்பட்டதை குறிக்குதுன்னு சொல்லலாம். குளித்த பிறகு குங்குமம் பூசுவது நல்லொழுக்கத்தை குறிக்குது. வழிபாட்டின் போது பழங்களை வழங்குவது ஆசைகளை நிறைவேற்றுவதையும் நீண்ட ஆயுளையும் குறிக்குதுன்னு சொல்லலாம். ஊதுபத்திகள் எரிப்பது செல்வத்தின் அடையாளமாக சொல்லப்படலாங்க. வெற்றிலை என்பது உலக ஆசைகளிலிருந்து பெறப்பட்ட மன நிறைவுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் விளக்கை ஏற்றுவது ஞானத்தையும் அறிவையும் அடைவை குறிக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த விழாவின் மையக்கூறுகளில் ஒன்று சிவன் கோயில்களில் இரவு முழுவதுமே நடைபெறும் விழிப்புணர்வு ஆகும். இது பக்தர்களால் ஜாக்ரன்ஸ் ஏற்பாடு செய்ய வழிவகுக்கிறதுன்னு சொல்லலாம். இதன் விளைவாக மகா சிவராத்திரி இரவில் கோயில்கள் ஓம் நம சிவாய என்ற மந்திரங்களால் எதிரொலிக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் ஆண்களும் பெண்களும் சிவபெருமானை கௌரவிக்கும் மக்களை பக்தி பாடல்களை பாடுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாள் மகா சிவராத்திரி அன்று ஆண்களும் பெண்களும் தூங்காமல் அந்த விரதத்தை முழுவதுமாக கடைபிடிக்கிறாங்க. அதனால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. ஜோதிடத்தின்படி மகா சிவராத்திரியானது இந்த ஆண்டு அரிய நிகழ்வு ஒன்று நடக்க உள்ளதாக க கணிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அறுபது ஆண்டுகளுக்கு பின்னாடி அவிட்ட நட்சத்திரத்தில் மகா சிவராத்திரி வருதுங்க. பரியகம் யோகம் சகுனி கா கரணம் ஆகியவை வருகிறது. மகரத்தில் சந்திரன் அமர்ந்திருக்காருன்னு சொல்லலாங்க. இந்த அரிய நிகழ்வின் போது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் இந்த அரிய நிகழ்வால் மகா சிவராத்திரியை முன்னிட்டு அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேஷம், இந்த ஆண்டு மகா சிவராத்திரி ராசிக்காரர்களுக்கு பொற்காலத்தின் தொடக்கமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே நடைபெறும். பண பணப்பழக்கம் அதிகரிக்குங்க. செலவும் கட்டுக்குள்ளே இருக்கும். இதனை தவிர்த்து நீங்கள் நீண்ட காலமாக ஆசைப்பட்ட வேலையும் கிடைக்கும். நல்ல பதவியையும் மதிப்பையும் பெறுவீர்கள். பணியிடத்தில் அனைவராலும் பாராட்டப்படுவீங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுனம், இந்த மகா சிவராத்திரியால் உங்களது பொருளாதார நிலை வலுவாகும். பணம் சார்ந்த வேலையில் உங்களுக்கு வெற்றி தேடி வரும். காதல் உறவும் இனிமையானதாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. திருமண உறவு சிறப்பாக இருக்குங்க. பணியிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தொழிலில் பொருளாதார பலன்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து பணவரவுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். பண பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மன நிம்மதியை பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மம் ராசி, மகா சிவராத்திரி இந்த ராசிக்காரர்களோட வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். சிறப்பான லாபத்தை தொழில் செய்வோர் பெறுவீங்கள்னு சொல்லலாம். அதாவது தொழில் செய்பவங்க செய்த முதலீட்டில் இருந்து இரட்டிப்பு லாபத்தை பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க.
நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாம். மகா சிவராத்திரியானது ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இரவு முழுவதுமே அனைத்து ஆண்களும் பெண்களும் கோவிலுக்கு சென்று அன்று முழுவதுமே தூங்காமல் நைட்டு முழுவதும் முழித்து கொண்டு இருந்து அந்த சிவபெருமானோட அருளை பெறுவாங்கன்னு சொல்லலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபட முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அந்த சமயத்தில் நாளும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் நமக்கு அனைத்து தெய்வங்களோட ஆசிகளையும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரின்னு சொல்லப்படலாங்க. சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிறதுனால இதை சிவராத்திரி என்றும், மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி அப்படிங்கிறதுனால இதை மகா சிவராத்திரி என்றும் சிறப்பித்து சொல்லுறாங்க. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நாம் சிவராத்திரியாக தினமாக கொண்டாடப்படுறோங்க. இது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் வருங்க. அதாவது கு குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் துவக்கமாகவும் இருந்த விரத நாள் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் இருள் மற்றும் தடை ஆகியவை நீங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இரவு முழுவதுமே நம்ம கண்ணு விழித்து சிவபெருமானை தியானம் வழிபடுவதனால ஏற்ற ராத்திரியாக இந்த சிவராத்திரி கருதப்படுதுங்க. சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களும் போற்றி குறிப்பிடப்படுதுன்னு சொல்லலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவுல தான் பெருமாள் திருத்தண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்வதால் பிரபஞ்ச ஆற்றல்களையும் சிவனோட அருளையும் பெற முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தசி திசியை திதியை மாத சிவராத்திரி என கொண்டாடப்படுவதைப் போல மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதியை மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுறாங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து பத்தே கால் மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு சதுர்த்தசி திதி இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. சூரிய உதய நேரத்தில் இருக்கும் தி திதியே அன்றைய நாளுக்காக திதியாக கருத வேண்டுங்க என்ற முறைப்படி பார்த்தால் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியை தான் மகா சிவராத்திரி நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆனால் சிவரா சிவர மகா சிவராத்திரி வழிபாடு என்பது இரவு நேரத்தில் நடைபெறும் வழிபாடு செய்யறதுனால அந்த முறைப்படி பார்த்தால் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு தான் சதுர்த்தி திதி இரு இருக்குங்க.
இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையே விரதத்தை துவங்கி விட வேண்டுங்க. அன்று பகல் முழுவதுமே விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவபூஜை செய்ய வேண்டுங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று நடைபெறும் நான்கு கால பூஜைகளில் கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு என்னால் முழுவதுமே கண்ணை முழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க, தூக்கம் கெட முடியாதுன்னு நினைக்கிறீங்களும், இந்த முடிந்தவரை நம்ம சிவநாமங்களை உச்சரிப்பது ரொம்ப வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இந்த பதிவில் உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். Thank you views.